ஓகே பரத், உங்கள் நேம் பாரத்.
ஆமாம், என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ டக்குன்னு சொல்லுங்கள் பாரத்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நாட்டுப்புற பாடகர், தமிழ்நாடு அரசு கலை வளர்மணி விருது பெற்றவர், அரியலூர் பாரத்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, நான் சில ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டேன். ஆக்சிடென்ட் ஆகும்போது என்னுடைய கையை கொஞ்சம் மூட்டு நழுவிடுச்சு. அதை நான் எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் நாட்டு வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒன்றும் கை அப்படியே இதாகிடுச்சு, செக் ஆகிடுச்சு, அப்படியே முரடு கட்டின மாதிரி ஆகிவிட்டது. அதனால் நான் என்ன பண்ணேன், நம்ம ரகுபதினு சொல்லிட்டு ஒரு மருத்துவர் ஐயா வந்து என்னை அவர் தொடர்பு கொண்டு கேட்கும்போது இந்த மாதிரி ஐடியா சொன்னார். செல்வராஜ் அப்படிங்கிறவர் Dharvin Physiotherapy கிட்ட போங்க, நல்லா நல்லா கிளினிக்கு அங்கே போனீங்கன்னா சரியாயிடும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நான் வந்தேன். ஒரு மூணு தடவை வந்திருக்கேன். மூணு தடவையிலே என்னால் சாப்பிட முடியுது, ஆரோக்கியமாக குளிக்க முடியுது, ஆரோக்கியமாக இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கும் இதுமாரி ஏதோ பிரச்சனைகள் இருந்தால் உடனே எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் Dharvin Physiotherapyக்கு வந்து கை கால் வலி, தொண்டை வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லா பிரச்சனைக்கும் உடனடியாக தீர்வு இங்கே தராங்க. அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லி அழகாக பேசி அன்பாக பேசி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் மறக்காமல் Dharvin Physiotherapyக்கு வாங்க. யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து முயற்சி எடுத்தால் தான் திருவினையாகும். முயற்சிகளை வந்து என்னைக்கு கைவிடாதீங்க. அதனால் இது முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்ல ஆசைப்பட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள், பார்த்து மற்றவங்களுக்கும் பகிருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரிவிங்க. தெரிஞ்சு ரொம்ப குறைந்த கட்டணத்தில் குறைந்த கட்டணத்தில் பணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்கள். சில பேர் பணம் அதிகமாக இருக்குது போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ட்ரீட்மெண்ட் தகுந்தமான ஊதியம் இது. மறந்துடாமல் வந்து பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு பாடலோடு நான் வந்து விடைபெறுகிறேன். ஒரு தாயை பற்றி ஒரு பாடல்கள் உங்களுக்காக. சும்மாட்டு தலை மேல தண்ணி குடம் தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
மைக்கு பிடிக்கிற மாதிரி கை வைங்க. எப்படின்னா அவர் மைக்கு பிடிக்க முடியாமல் இருந்தார், இன்றைக்கி பிடிக்க முடியும் அவரால்.
சும்மாட்டு தலை மேல தண்ணி குடம் தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்சே, என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்சே. உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அந்த நேரம் செத்துறலாம் அப்படியே தோணுதம்மா. உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறலாம் அந்த நேரம் தோணுதம்மா. சிப்பிக்குள்ள மொத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புரணி மனச வச்சு அன்பை மட்டும் பூத்தவளே, பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவளே, பூலோகம் சுத்தி வந்த தாய போல யாரும் இல்லை, சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புரணி மனச வச்சு அன்பை மட்டும் பூத்தவளே.
நன்றி, வணக்கம்.
சூப்பராக பண்ணார் நம்ம அரியலூர் பாடகர். எல்லா சிங்கரும் அவர் பிறந்த நாள்லாம் விஷ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். ஒரு ஒரு மனிதனை பாராட்டணும் முதல்ல. நம்ம மண் வருங்காலத்தில் நம்ம அரியலூரில் பாடகர், இந்த திரைப்படம் செந்தரில் கூட ஒரு ஆரம்பம் குழுமம்னு ஒரு படம் எடுத்திருக்க போகிறாங்க போல், இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க போல். அவங்களாம் என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப் பாடகரை, எழுதுகிறவங்க, பாடலாசிரியரை, சிங்கர், இந்த மாதிரிலாம் வருஷத்துக்கு ஒரு டைம் அரியலூர் சங்கமும்னு ஒன்று நான் ரொம்ப நாள் கனவு. போன வருஷமே என்னுடைய பொங்கலுக்கு கூட போட்டிருப்பேன் அரியலூர் சங்கம்னு. அது விரைவில் நிறைவேறும். இந்த வருஷம் ட்ரை பண்ணுவோம். புது புது திறமைகளை என்கரேஜ் பண்ணுவோம். அவர் தமிழ்நாட்டில் எல்லா சிங்கரும் லிங்க்கில் இருக்கார். அவர் வாழ்க்கையில் ப மேலே போகணும். எனக்கு என்ன திருப்தினா, அவர் இன்னைக்கு கையை மைக்கு பிடிச்சி பாடுறதுல வந்திருக்கு. அது என்னுடைய தொழில் ரீதியாக ஆத்ம திருப்தி. அவரே சொன்னது தான் அது. விளம்பரங்கிறதுலாம் இல்லைங்க, ஒரு உணர்வு. யாரோ ஒருத்தர் இப்போ இன்றைக்கி எல்லாமே செல்லில் பார்க்குறாங்க, அதுக்காக தான் இது. சரிங்களா? இப்போ அடுத்து ஒரு எக்ஸசைஸாக பண்ணுவார், அதை ஒரே ஷூட்டில் எடுக்க போகிறோம். அதான் இப்போ அவர் சொன்னது தான். கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, கை கால் வராதவங்க, மணிக்கட்டு அசைக்கலாம், குழந்தை கை கால் பாய்ச்சவங்க, பெரியவங்க, ரெண்டு மாவட்டத்துலையும் எல்லா கிராமமும் அட்டன் பண்ணியிருக்கேன். இது பாரத் மூலியமும் அது காட்டு போகிறீங்க. அவர் அவர் மூலம் இன்றைக்கி அவர் ஃப்ரெண்ட்ஸ் மூலியம் இந்த சேனல் அவருக்கும் ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு பெரிய லெவலில் ஒரு நாங்களும் வளரணும். இந்த மாதிரி புது புது பாடகர் நிறைய பேர் அவர் ஒரு பெரிய லெவலில் போகணும். அதுதான் என்னுடைய அவர் மூலியமாக ஒரு சின்ன பேட்டி எடுத்தது. அவர் நல்லா இருக்கணும், நீண்ட ஆளோட பல சாதனை பண்ணணும். ஃப்யூச்சரில் அவரை நான் மும்பை லெவலையும் கொண்டு போகணும். அங்கேயும் நம்ம தமிழர்கள் நிறையா இருக்காங்க. அவர் இன்னும் பெரிய லெவலில் போயிட்டுருக்கார், நம்மளோட ஸ்பீடாக போகிறாரு. அவர் நல்லா இருக்கணும்ல, அதுதான் மெயின். என்கரேஜ் பண்ணணும், பாராட்டணும். அரியலூர்லேயும் ஒரு சங்கமம்னு, சென்னை சங்கம் மாதிரி அரியலூர் சங்கமம் வருஷம் வருஷம் ஒன்று பிளான் பண்ணணும். அது பரத்லேயும் சொல்லியிருக்கேன். சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்காங்க. முயற்சி ஒரு நாள் நடக்கும். அது நம்ம ஏரியாவிலேயே ரவுண்டான பக்கத்துலேயே நம்ம இடம் நிறையா இருக்குது. க்ளீன் பண்ணி பார்க்கு பக்கத்துலேயே முன்னாடி இடம் இருக்குது. பண்ணுவோம் விரைவில். ஓகே, அதுதான் அவர் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் Dharvin Physiotherapy லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி சொன்னதில்லை, ஏன்னா பிடிச்சா பார்க்க போகிறாங்க. உலகமே அதுதான், திறமையாக தான் பாராட்டுவாங்க. நம்ம தமிழர்கள் விட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பட்டு பாரத் மூலம் இது நடந்திருக்கு இன்றைக்கி. நாளுக்கு நாள் என்னுடைய சேனலில் வந்து நோயை பற்றி ஊருக்கு நம்ம என்ன சொல்லுவோம், தொழிலில் யார் பெஸ்ட் அப்படின்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக பெர்ஃபெக்டாக பண்ணுறவங்க எக்ஸ்பர்ட் ஆவாங்க. பாரத் இப்போ வந்து பதினஞ்சு வருஷமாக உழைச்சிருக்காரு. அவர் எக்ஸ்பர்ட் ஆகணும், இன்னும் வாய்ப்பு எப்போனும் கதை தொட்ட ரெடியாக இருக்கும். அதுதான் வேறு வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோட நோக்கம் அரியலூர் பாரத் சிங்கர் அவர் அவர் மூலியம் அந்த ஒரு விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் போய் சேரணும். ஃபிசியோதெரப்பி நல்லா ஆகணும், பாடகருக்கும் வாய்ப்பு கொடுங்க. நம்ம தான் என்கரேஜ் பண்ணோம் அவருக்கு. ஏன்னா நல்லா ஓனாக எழுதி த நாட்டுப்புற கலையம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி பாரத். Thank you Bharat, உங்களுடைய உங்களுடைய பேட்டிக்கு ரொம்ப நன்றி.
Thank you very much.
ஓகே.